திமுக மிகவும் பயந்து போயிருக்கிறது என்பது உண்மை.
ம்.
இந்த இடி மற்ற விஷயங்களில், இந்த ஜாஃபர் சாதிக் மேட்டரில் அவர் வந்து அவர்கிட்ட இருந்து 7 செல்ஃபோனை பறிமுதல் பண்ணியிருக்காங்க.
ம்.
23 விஐபிகளுக்கு வந்து சினிமா விஐபிகள் உட்பட அவர் பணம் கொடுத்ததெல்லாம் வந்திருக்கு. அதில் யார் யார் பேர்லாம் இருக்குது, விவிஐபி யார் யாரெல்லாம் உள்ளே இருக்காங்கங்கிறது ஏற்கனவே பத்திரிகைகளில் கசிஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு இடி சம்மன் வந்து உதயநிதிக்கும் கிருத்திகா உதயநிதி, நான் வந்து போதைப்பொருள் விஷயத்தில் உதயநிதியோ Stalin குடும்பத்தாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நான் சொல்லலை, இடியும் இது வரைக்கும் சொல்லலை.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜாஃபர் சாதிக்கு இவங்களுக்கு கொடுத்த சினிமாவுக்காகவோ இல்லை மற்ற கட்சிக்காகவோ கொடுத்த பணம் எல்லாமே போதைப்பொருள் மூலமான.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் ஜாஃபர் சாதிக் வந்து ISIS சிரியாவில் வந்து தீவிரவாதத்துக்கு வந்து துணை போயிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அந்த திருப்புவனம் ராமலிங்கம்னு ஒருத்தர் வந்து திருப்புவனம்னு கும்போணம் பக்கத்தில் இருக்க ராமலிங்கம்னு ஒரு அந்த விஸ்வ இந்து பரிஷத்தா இல்லை இந்து முன்னணியில் இருந்தவர் வந்து ஏதோ ஒரு அந்த அங்கே இருந்த முஸ்லீமை வந்து நீ என் ஏரியாவில் வரக்கூடாது, உன் ஏரியாவில் வரக்கூடாதுன்னு சண்டை வந்தபோது என்ன பண்ணார், திருநீர் எடுத்து நீ மட்டும் எங்கள் ஆட்களுக்குள்ளே மதம் மாற்றி விடல, நான் உனக்கு பூச்சி விடுறேன் பாரு திருநீருன்னு பூசினார்.
ம். ம். ம்.
அன்றைக்கி சாயந்தரமே அவர் வந்து இந்த அந்த பந்தல் போடுற கான்ட்ராக்டர், அவரும் அவர் 17 வயசு பையன் வரும்போது அந்த பையனுக்கு எதிரியே அவரை வந்து வெட்டிட்டாங்க, இறந்துட்டார். அந்த அதில் வந்து யார் வந்து வெட்டினாங்களோ அந்த 4 பேர் காணாமல் போய் அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க குடும்பத்தை கூப்பிட்டு 3.5 கோடி ரூபா கொடுத்துருக்காரு ஜாஃபர் சாதிக்கு.
ம்.
யாருக்கு? தீவிரவாதம் செய்த இளைஞர்களுக்கு, இஸ்லாமிய இளைஞர்களுக்கு.
ம். ம்.
அதாவது தீவிரவாதத்திற்கு வந்து மதம் கிடையாதுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். பட் தீவிரவாதம் பண்ணவனை வந்து டேய் ஏன்டா இந்த கொலை பண்ண அப்படின்னு கேட்குறத முடிஞ்சா கேளு, இல்லைன்னா சும்மாரு.
ம்.
அவன் குடும்பத்துக்கு நீ 3.5 கோடி கொடுத்தனா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி போய் வெட்டினா நான் பணம் கொடுப்பேன். ஆக தீவிரவாதத்தை தூண்டிய அந்த ஜாஃபர் சாதிக்கு கொடுத்த பணம் போதைப் பொருள் தீவிரவாதம் தொடர்பு கொண்டது அப்படின்னு இப்போ விசாரணை வருது.
ம்.
இதில் உதயநிதியை கூப்பிடுவாங்க, ஏன்னா அவர் வந்து பணம் கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு. அவர் தெரிஞ்சு வாங்கினாரா தெரியாமல் வாங்கினாரா அது அவர் தான் பதில் சொல்லணும்.
ம். ம். ம்.
இந்த படம் மங்கை படம் வந்து பணம் வந்து எங்கிருந்து வந்துச்சுன்னு வந்து கிருத்திகா உதயநிதிக்கு
அதாவது முழுக்க முழுக்க அந்த பணம் தான், போதைப் பொருள் பணம் தான் அவர் வாக்குமூலம் கொடுத்ததா அந்த அதிகாரியே சொல்லிட்டாங்க.
அவர் கொடுத்துட்டாருங்க.
ஆமாம்.
எனக்கு தெரியும் தெரியாதுன்னு இவங்க பதில் சொல்லணும்ல.
ம்.
எனக்கு போதைப் பொருள்னு தெரியாதுங்க, அவர் சின்ன வயசுலேருந்து உழைச்சி கூலி வேலை செஞ்சு சம்பாதிச்சு அவர் வந்து படம் எடுக்கிறாரு நாங்கள் நினச்சோன்னு அது என்ன சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியாது. மம்தா சொல்லலையா வீட்டு வாசலில் வந்து எலக்ட்ரல் போட்ட கவரில் போட்டு போயிட்டாங்கன்னு அந்த மாதிரி ஏதாவது சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ கைபெரிய மறுபடியும் சிக்கல், உச்சநீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு. அந்த அவர் அந்த அந்த ஒரு யாரோ ஒரு கணேசன் ஒருத்தருக்கு வந்து வீட்டு வசதி அந்த ஹவுசிங் போர்டில் வந்து அலாட்மெண்ட் பண்ணதில் அவர் அலாட்மெண்ட் பண்ணது அந்த கணேசனுக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு இதே மாதிரி அலாட்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இன்னும் நிறைய பேருக்கு இது வெளியில் வரும்போது நமக்கு தெரிந்த பல பெயர்களும் வெளியில் வரும், அது வேறு விஷயம், விட்டுடுங்க, நாம் அதுக்குள்ளே போக வேண்டாம்.
ம்.
நம்ம இவர் நான் கே நேருன்னு சொல்லிட்டேன், ஐ பெரியசாமி மாற்றி சொல்லிட்டேன், ஐ பெரியசாமி அது பெரிய சர்ச்சையாச்சு, பல பேருக்கு கொடுத்தாங்க.
ஐ பெரிய சார். பெரிய சர்ச்சையாச்சு அது அப்போ. சில பேருக்கு கொடுத்தாங்க, பேரை சொல்லக்கூடாது. ஆமா, ஆமா.
ஆமாம், அது வந்து பத்திரிகை உலகம் உட்பட பல பேர் கொடுத்தாங்க, அது விட்டுருவோம் நம்ம, அது ரைட்டு, ஏதோ நண்பர்களுக்கு பாவம் அவங்களுக்கு கிடச்சது ரைட்டு.
ம். ம், ம்.
அது எதுக்காக சொல்கிறோன்னா அது சட்டவிரோதமாக கொடுத்தாருங்கிறது தான் இப்போ பிரச்சனையே.
ம்.
இது ஒரு ஐபி கேஎன் நேரு பேரில் ஏற்கனவே வழக்கு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
டெல்லியிலிருந்து எனக்கு நேற்று வந்த தகவல், துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்துக்கு அங்கே இடி சம்மன் தயாராகிடுச்சு, அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே சர்வாக போகுதுன்னு டெல்லியிலிருந்து நேற்று இரவு நம்பத்தகுந்த ஒரு வட்டாரத்திலிருந்து ஒரு தகவல்.
ஓ! இவருக்கு வந்துருச்சுங்களா? இப்ப சம்மன் வரப்போகுதுங்களா?
யாருக்கு?
துரைமுருகன்.
துரைமுருகனுக்கும் அவர் மகனுக்கும்.
ம்.
இப்போ இப்படி வரிசையாக வருது, இடி வருது, என்ஐஏ வருது.
ம். ம்.
இப்போ இந்த ஜாஃபர் சாதிக் மேட்டரில் வந்து இதில் இன்னொரு எக்ஸ்ட்ரா வந்து துரைமுருகனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரிகாலன், ராமச்சந்திரன், ரத்னம்னு 3 பேர் தான் வந்து இந்த மணல் அள்ளுனது 60,000 கோடின்னு குடியாத்தம் குமரன் போய் பேசினது.
ம்.
இந்த குடியாத்தம் குமரனை 2 வாரத்துக்கு முன்னால் அலாக்கா தூக்கிட்டு போய் டெல்லியில் ரகசியமாக உட்காத்தி வச்சு எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் எழுதி வாங்கிட்டாங்கன்னு எனக்கு டெல்லியிலிருந்து தகவல்.
ம். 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 அப்படி போடு. ம்.
யாரை? குடியாத்தம் குமரன், துரைமுருகன் கூடவே இருந்தவர்.
இந்த வீடியோ ஒண்ணு வெளியிட்டாரு.
அவர் தான் 60,000 கோடின்னு அவரை 2 வாரத்துக்கு முன்னால் தூக்கி கொண்டு போய் இடி ஆஃபீஸ்லேயும் வேறு ஏதோ முக்கியமான ஆஃபீஸ்லேயும் உட்கார வச்சு அவர்கிட்ட எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் தகவலும் வாங்கிட்டாங்க.
ம். ம்.
இதை பேஸ் பண்ணி இப்போ வந்து இது ரகசியம். அது குடியாத்தம் குமரனை கூட்டு போனதுக்குள்ள அமைதியாக தம்பி நீ போய் வேலையை பார்த்து அமைதியாக வேலையை பாருன்னு அவன் வந்துட்டார் அவர்.
ம்.
இப்போ வந்து துரைமுருகனுக்கும் அவங்களுக்கு ஆதாரம் கிடைச்சி போச்சு இல்லை, இது வரப்போகுது.
ம். ம்.
இப்போது தலைமை குடும்பத்தை நோக்கி என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவாலா வருது ஜாஃபர் சாதிக் மூலமாக, தீவிரவாதம் வருது, சினிமா வருது, போதைப்பொருள் வருது, போதைப்பொருள் மேனுஃபேக்சரிங் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே வருது, வெளிநாட்டு தொடர்பு வருது.
ம். ம். ம்.
மலேசியாவில் வந்து தத்தோ என்னமோ ஒரு சாதிக்க என்னமோ ஒருத்தர், அவர் தான் வந்து இவருக்கு வந்து இந்த கொலைக்கூட்ட பாஸ் மாதிரி அங்கே இருக்கிற பாஸ்ன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. சர்வதேச கடத்தல் வருது. இப்படி இந்த கரிகாலன் வந்து ஷெக்மெட் அப்படின்னு சொல்லி நிறைய கிளப் வச்சுருந்தார் சென்னையில் மற்ற பகுதியில், SHEC அதோ அது ஷெக்மெட்டுன்னு.
ம். ம்.
அதுலேயும் இந்த போதைப் பொருட்கள் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு. அப்போது மணல் கடத்தல், கரிகாலன் சம்மந்தப்படுறாருன்னா துரைமுருகன் சம்மந்தப்படுறாரு, இந்த பக்கம் உதயநிதி சம்மந்தப்படுறாரு, மற்றவங்க சம்மந்தப்படுறாருன்னா நான் சொல்றது வந்து டிரான்சாக்ஷனில் சம்மந்தப்படுறாங்க.
ம்.
அவங்க போதைப் பொருள் கடத்தினாங்க, அவங்க தப்பு பண்ணாங்க நம்ம சொல்லலை, நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனால் இப்படி ஒரு வளையத்துக்குள்ளே மாட்டினதுனால இப்போ வந்து எனக்கு வந்த தகவல் வந்து உதயநிதி வந்து நான் சும்மா தானே இருந்தேன், அரசியலுக்கு வர வேணாம், சினிமாவோடு இருக்கல அப்படின்னு சொன்னேனே, நீங்களும் வந்து அப்போ எங்கள் குடும்பத்துலேருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்களான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ அரசியலுக்கு வந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் என்னை கூப்பிட்டீங்க.
ம். ம். ம்.
நான் உங்களை சரின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தாத்தா போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கட்டும் நான் உள்ளே வந்தேன்.
ம்.
கடைசியில் இப்போ வந்து என் நிலமை என்ன மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்லேயும் வந்து ஒரு சிக்கல் வரா மாதிரி ஒரு இது வந்து இப்படி நடந்துடுச்சு. எனக்கு இந்த அரசியலே வேணாம், பேசாமல் நான் திருப்பியும் சினிமாவில் நடிக்க போயிடுறேன், ரெட் ஜெயிண்ட் இருக்குது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறதாக ஒரு தகவல் வந்து இதில் உலா வருது, வலைதளத்தில் உலா வருது.
ம். ம்.
இது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ம்.
உதயநிதி அரசு என்னை பொறுத்த வரைக்கும் உதயநிதி அப்படியெல்லாம் வந்து டக்குன்னு வந்து நான் அரசியலை விட்டு போயிடுறேன்னு ஒன்றும் பயப்படுற அளவுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அவர் துணிச்சலான ஒரு அரசியல்வாதி, ஒரு நல்ல என்ன சொல்கிறது மனதிடமுள்ள ஒரு இளைஞர்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் பயந்துட்டு அவர் வந்து நாங்கள் எந்த கொம்பனும் எதை எங்களை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு வழக்கமாக பேசுவார். ஆனால் இப்போ தான் பாவம் அந்த இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் வந்து பேசும்போது கூட ஒரு ஏதோ ஒரு துறைமுக மீட்டிங்கில் பேசும்போது காயிதே மில்லத் வந்து கடைசியில் இறந்து போகும்போது கலைஞர் கருணாநிதியை கூப்பிட்டு இஸ்லாமிய சமுதாயத்தின் வந்து எதிர்காலத்தையே உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேன், நீங்கள் தான் காப்பாற்றணும், உங்களை நம்பி தான் நான் போகிறேன், இல்லைன்னா இன்னொரு 25 வருஷம் இருப்பேன்.
சார், அது அப்படி சொல்லலை சார். அவர் இறக்கும்போது தமிழ்நாடே மொத்தம் உங்ககிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போகிறாங்க.
இல்லை இஸ்லாமிய சமூகத்தை பற்றி அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர்கள் துறைமுகத்தில் முந்தா நேரத்தை பேசியிருக்காரு.
ம். ம்.
நீங்கள் எடுத்து பாருங்க.
ம்.
இஸ்லாமியர்களுடைய எதிர்காலத்தை உங்களை நம்பி விட்டு போகிறேன், உங்கள் கையில் விட்டு போகிறேன்னு கலைஞரை பிடிச்சிட்டு கையை பிடிச்சிட்டு அழுதாரு.
ம்.
யாரு?
ம்.
கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் அப்படின்னு.
ம்.
ஆனால் வந்து காயிதே மில்லத் இருந்த வரைக்கும் அந்த ஆல் இண்டியா முஸ்லீம் லீக் யூனியனை வந்து உடைக்கணும்னு வந்து யார் ட்ரை பண்ணாங்க? திமுக தலைவர் கருணாநிதி தான் ட்ரை பண்ணார். அவர் இருக்கிற வரைக்கும் அதை அவர் உடைக்க விடாமல் அவர் இறந்து போனதுக்கப்புறம் அது மூணாக உடஞ்சி போச்சு.
உடச்சி செதைச்சதே இவர் தான்.
ஆமாம், ஒன்றும் அதாவது ஆல் இண்டியான்னு உண்மையிலேயே ஆல் இண்டியா கட்சியாக இருந்ததை தமிழ்நாட்டிலேயே எங்கேன்னு தேடுற மாதிரி ஆகி வேறு பல இஸ்லாமிய இயக்கங்கள் கட்சிகள் வர்ற மாதிரி அதை வந்து பிரித்து விட்டது அப்துல் சமது.
ஆமாம். ம். ம். ம்.
அப்போது உங்களுக்கு தெரியும், ஒரு சமயத்தில் வந்து இந்த முஸ்லீம் லீக் வந்து ஒரு குரூப் வந்து திமுக பக்கம் இருந்ததுன்னா இன்னொரு குரூப் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிமுக பக்கம் வந்துடும், எம்ஜிஆர் பக்கம்.
ம்.
இப்படி அதை பிரிப்பதற்கு, அதை பிரித்து அதை சிதைத்ததுக்கு காரணமே இவர் தான். ஆனால் இவர்கிட்ட தான் வந்து நீங்கள் வந்து இஸ்லாமிய சமூகத்தின் எதிர்காலத்தை வந்தன இவரே தான் வந்து என்ன யோசனை பண்ணி பாருங்க. இப்போ கோவை குண்டுவெடிப்புக்கு வந்து எல்லாரையும் வந்து ரிலீஸ் பண்ணணும், கோவை பாட்ஷா உட்பட அப்படின்னு பின்னி பேசுகிறாங்கல்ல. 2002 மோடி மீது குற்றச்சாட்டு, கோத்ரா ரயில் எதிர்ப்பு அந்த எரிப்பு சம்பவத்தில் 58 பேர் இந்துக்கள் வந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களை கொலை செய்கிறார்கள் பழிக்கு பழியாக குஜராத்தில் வந்து பல்லாயிரம் இஸ்லாமியர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள்.
ம். ம்.
மோடி அப்போ அது முதல்வராக இருந்து அதை பார்த்து கொண்டிருந்தார்னு வழக்கு நடந்து வழக்கில் வந்து கடைசியில் அவரும் அமித்ஷாவும் விடுதலை ஆயிட்டாங்க.
ம்
நம்ம அதுக்குள்ளே போகலை, தீர்ப்பு வந்துடுச்சு. ஆனால் அப்போ வந்து ஒரு கௌரவ யாத்திரைன்னு ஒன்று நடத்துகிறாரு. நம்ம ராகுல் காந்தி இப்போ நியாய யாத்திரை நடத்துகிறாரு, Annamalai வந்து எண்மண் மக்கள் நடத்துகிறாரு, அவர் அத்வானி இருக்கும்போது ரத யாத்திரை நடத்துகிறாரு.
ம் ம்
இந்த அரசியலில் யாத்திரைங்கிறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். அது மாதிரி கௌரவ யாத்திரையும் ஒன்று நடத்துகிறாரு.
ம் ம்
யார்? அன்று குஜராத் முதல்வராக இருந்த மோடி. அதில் வந்து கலைஞர் வந்து கருணாநிதி அவர்கள் வந்து திமுக சார்பாக நம்ம SS Palanimanickam தஞ்சாவூரில் MP அவர் அனுப்புகிறார். என்னன்னு, இந்த அங்கே நடந்த கலவரங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானது இல்லை, குஜராத் அரசு இதற்கு காரணம் இல்லைன்னு. நான் வந்து காரணமா இல்லையான்னு சொல்லலை.
வைகோவும் அப்போ அங்கே தான் இருந்தார். வைகோவும் அங்கே இருந்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருந்தார்.
எதுக்காக சொல்கிறேன்னா, இப்படியெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு வந்து எவ்வளோ விஷயத்தில் துரோகம் பண்ண இவங்க தான் சொல்கிறாங்க.
ம்
என்ன சொல்கிறாங்க, இஸ்லாமியருடைய எதிர்காலம் உங்கள்கிட்ட விட்டு போகிறேன்னு போகும்போது கண்ணீர் விட்டு போனார்.
ம் சார் நீங்கள் என்ன இரு வரேன், இருங்க இருங்க வரேன்.
காகிதம் இல்லத்து இல்லைங்க. இல்லை நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான் நியாயமாக நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ஆ ம்
இங்கே இப்போ கலைஞர், அண்ணாதுரை, ஜெயலலிதா, எம்ஜிஆருக்கெல்லாம் மெரினால சமாதி வச்சிங்களா?
ம்
காகிதம் இல்லத்துக்கு அங்கே வச்சிருக்கணுமா வேணாமா?
ம் வச்சிருக்கணும், வச்சிருக்கணும்.
இல்லையா? எதனால் அவருக்கு வைக்கல? நீங்கள் இஸ்லாமியர்ன்றதுனால வைக்கல அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஏன் வைக்கல? ம் ம்
நீங்கள் எதனால் வைக்கலன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
ம் அவரை விட தமிழுக்கும் இந்த மக்களுக்கும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்துக்கும் அவரை விட பெரிய தியாகம் செய்த தலைவர் இல்லை.
பட் என்னுடைய கருத்தில் இஸ்லாமியர் பணி செய்தவர், நற்பணி செய்தவர் இல்லை
மதிக்கக்கூடிய நீங்கள் அவருக்கு அங்கே வச்சிருக்கணும் இல்லை?
வச்சுருக்கணும்.
ம்
ஆனால் அவங்க நல்ல வேளை வைக்கல, விஷயம் தெரிஞ்சுதான் வைக்கல.
ம் ம்
வச்சிருந்தா எந்திரிச்சு வந்து, யோ நான் உன் கையிலையா கொடுத்துட்டு போனேன் எதிர்காலத்தை அப்படின்னு எந்திரிச்சு இப்போ எழுந்து வா தலைவான்னு சொல்கிற மாதிரி அவர் எழுந்து வந்து கேள்வி கேட்டுருவார்.
ம் அப்படின்னு கேட்டிருப்பாரு. ம் ம்
நல்ல வேளை வைக்கலன்னு இப்படி எடுத்துக்கணும், திமுக காரங்க அப்படி எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும் முதல்ல. இவ்வளோ கதை இருக்குது இந்த பின்னாடி.
இல்லை இப்போ உதயநிதிக்கு வரும்போது என்னை பொறுத்தவரை அவர்கள் மிகவும் பயந்து போயிருக்கிறார்கள். எல்லாருக்கும் சம்மன் வருது, இது வந்து ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு இது.
ம்
ஏன்னா 2024 வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம்
இதில் வந்து திமுக தான் வந்து 39-40 சீட்டில் வந்து பாதிக்கு மேலே வந்து நிச்சயமாக திமுக கூட்டணி பெறும் என்பது எல்லா இதுலேயும் வந்து உங்கள் கருத்து கணிப்புலையும் தெரியுது.
ம் ம்
இதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் வரதுக்கு இல்லை. எல்லாருடைய பார்வையுமே Annamalai, எடப்பாடி உட்பட, ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்கள் Seeman உட்பட 2026 பேரில் தான்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதுதானே தமிழ்நாடு.
நோக்கம் அவங்களது அதுதான்.
ஆமாம். அப்படி இருக்கும் பொழுது உதயநிதி அவ்வளவு சீக்கிரம் வந்து விட்டுட்டு போயிடுவாரா? ஏன்னா 2026 Stalin உடல்நிலை அதை மற்ற காரணங்கள் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். உதயநிதி முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
ம்
அப்படி இருக்கும்போது அரசியல் விட்டு போயிடுவாரானா அந்த தகவல் வந்து உண்மையாக இருக்குமாங்கிறதுல நமக்கு சில சந்தேகங்கள் இருக்குது.
ம்
போக போக ஆனால் வந்து யாருக்கு உள்ளுக்குள்ளே என்ன பயம் இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல.
யார் வந்து வீரம்னா என்னன்னு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா, வீரம்ங்கிறது வந்து தைரியம் இல்லை, பயத்தை மறைத்து கொள்வதற்கு பேர் தான் வீரம்.
ம்.
இப்போ இருந்தாலும் வீரமாக இருக்கானா அவனுக்கு பயமே இல்லைன்னு அர்த்தம் இல்லை.
ம்.
பாக்கி பேர்லாம் பயத்தை வெளியில் காமிச்சுக்கிறான், அவன் பயத்தை காமிச்சிக்காமல் இருக்கான்னா அவன் வீரன்.
ம்.
ஸோ அப்போது யார் வீரர்ன்றது நமக்கு தெரிஞ்சுக்கும்.